சேதுனா சும்மா ஃபயராக இருக்கார் மக்களே. ஸோ இன்னைக்கு சம்பவம் இருக்குது. ஸோ சம்பவம் சும்மா சிறப்பாக இருக்க போகுது. So welcome to Mani juice guys. வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ட்விஸ்ட் இருக்கா ப்ரோ, டிடிஎஃப் வின்னர் யார் ப்ரோ, சம்பவம் நிறையா இருக்கா, குறும்படம் இருக்கா ப்ரோ அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ஸோ என்ன ப்ரோ நடந்துச்சு, குறும்படம் இருக்கா ப்ரோ அப்படின்னு நீங்களும் கேட்கறது புரியுது. ஸோ இப்போ தான் வந்து சாட்டர்டே ஷூட்ன்றது ஆரம்பித்து டீட்டெயிலாக உள்ளே போக போகுது. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அந்த இன்ட்ரோ ப்ரோமோ தான் இப்போ ஃபஸ்ட்டு எடுத்து நம்மளுக்கு கட் பண்ணி போட்டிருக்காங்க. இனிமேல் தான் டீட்டெயிலாக ஷூட்ன்றது ஆரம்பிக்க போகுது, சாட்டர்டே ஷூட்டு. ஸோ ஒன்று ஒன்றா நான் அப்டேட் பண்ணுறேன் என்ன நடக்க போகுதுன்றதை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரோமோவில் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஆட்டத்தோட இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம VJS சொல்கிறாரு. சும்மா பிஜிஎம்லாம் சும்மா பயங்கரமாக இருக்கு மக்களே. அந்த அசால்ட் சேது, ஜிகர் தண்டா படத்துலேருந்து அசால்ட் சேது, அந்த பிஜிஎம் போட்டு பயங்கரமாக இருக்காரு நம்ம VJS, ஃபயராக இருக்காரு காஸ்டியூம்லாம். ஸோ வந்துட்டு ஆட்டத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஆர்வமாக இருந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரிய மாட்டேது. ரொம்ப இது பண்ணிடுறாங்க, அவசரப்பட்டுறாங்க. அது வந்துட்டு சரியாக தவறாக நம்ம வந்துட்டு பார்க்க போகிறதில்ல, நம்ம என்னன்னு சொல்லி விசாரிப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்துட்டு VJS அவர்கள் சும்மா மாசாக கிளாஸாக பேசுகிறாரு. அப்போது வந்துட்டு எல்லார் ஃபோட்டோவையும் அப்படியே வந்துட்டு அந்த ஒரு க்ளோஸ் அப் ஷாட், அந்த லாங் ஷாட் ஒன்று வைக்கிறாங்க. அதில் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அதில் நம்ம RAYAN அவர்கள் நடுவில் உட்காந்துருக்காரு. சும்மா ஆளுக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் ஒரே மாதிரி இருக்கார் மக்களே. ஆள் பார்க்க பிடிஎஸ் பேண்ட்லேருந்து ஒருத்தர் வந்த மாதிரி இருக்காரு. பச்சை கலரில் மண்டையில் முடி முடியல கலர் அடிச்சுக்கிட்டு பச்சை கலர் காஸ்டியூம் வேறு, கோட்டு பிளேசர் வேறு பச்சை கலரில், நம்ம பேண்ட் எல்லாமே பச்சை கலர், சும்மா அப்படி உட்காந்துருக்காரு. ஸோ இப்போ வந்துட்டு என்ன ப்ரோ ட்விஸ்ட்டில் என்ன ப்ரோ இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கறது புரியுது. ஸோ ரோஸ்ட்ன்றது நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இருக்க போது மக்களே. முத்துக்குமரன் அவர்களுக்கும் சரி, RAYAN அவர்களுக்கும் சரி, இந்த வாரம் கேம் ஆடினது கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே ஒரு சிறப்பான தரமான ஒரு ரோஸ்ட்ன்றது நம்ம VJS அவர்கள் கொடுப்பார், கேட்பார், கேள்வி கேட்பார். கண்டிப்பாக வந்து ரெண்டு பேருமே கேட்பார். ஏன்னா RAYAN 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 தான் இந்த வாரம் ஃபுல்லாக, முத்து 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 தான் இந்த வாரம் ஃபுல்லாக. ஸோ அந்த மாதிரி இருந்ததுனால கண்டிப்பாக நம்ம VJS அவர்கள் இதை அட்ரஸ் பண்ணுவார், கண்டிப்பாக கேள்வி கேட்பார். அவங்க ஆடின முறை, அவங்க ஒரு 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 ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி ஆடினாங்க இல்லையா. அப்போ விஷால் அவர்கள், அருண் அவர்கள் வந்து அந்த ட்ரம் டாஸ்கில் வந்துட்டு கீழே விழுந்து வந்துட்டு அந்த டாஸ்க் வந்துட்டு அப்படியே நிறுத்தப்பட்டதாகட்டும், அதுக்கு பாயிண்ட்ஸ் இன்னும் வழங்காமல் இருக்கிறது ஆகட்டும், ப்ளஸ் வந்துட்டு இந்த லாஸ்ட் டாஸ்கில் வந்துட்டு டைமிங் வந்துட்டு சில பேர் வந்துட்டு சீட் பண்ணதாகட்டும், இந்த காலை வச்சு யூஸ் பண்ணி இது பண்ணதாகட்டும், ஸோ எல்லாமே இருக்குது VJS அவர்கள் பேசுறதுக்கு. ஏன்னா பிக் பாஸ் எல்லாத்தையும் பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டு சனிக்கிழமை தெரிஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி மொட்டையாக வந்துட்டு இப்படி சொல்லிட்டாரு. ஸோ அதனால தான் இப்போ வந்துட்டு பயங்கரமான ஒரு இதாக இருக்குது, பேச்சும் பேசும் பொருளாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு நம்ம VJS கையில் தான் இருக்குது. எல்லாத்தையும் ஒரு அட்ரஸ் பண்ணணும். இந்த ஜார் டாஸ்க் ஒரு மேட்ரு, அடுத்து நம்ம இந்த ட்ரம் டாஸ்க்கு, ட்ரம் டாஸ்கில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்து பாதியிலே ஸ்டாப் ஆச்சு இல்லை டாஸ்க்கு. ஸோ அந்த ஒரு மேட்ரு இருக்குது. ஜார் டாஸ்கில் நம்ம RAYAN அவர்கள் கை வைத்து இது பண்ணாரா அப்படின்ற மாதிரி ஒரு மேட்ரு இருக்குது. ஸோ அடுத்து வந்துட்டு நம்ம இந்த பால் டாஸ்கில் வந்துட்டு கால் வச்சு இதாக RAYAN அவர்கள் சீட் பண்ணாரா அப்படின்ற மாதிரி அந்த விஷயமும் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது கேட்கறதுக்கு. அப்புறம் அலையன்ஸ் போட்டு ஆடினது வந்துட்டு தப்பா, யார் பண்ணது தப்பு, அப்படி வந்துட்டு RAYAN அவர்கள் வந்துட்டு தனியாக ஆடினாரா இல்லை அவருமே அலையன்ஸ் போட்டாரா? அவர் வந்து சொன்னார் வந்துட்டு ஆறு பேர் சேர்ந்து என்னை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம VJS அவர்கள் கேட்பாரா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்துட்டு இப்போ தான் ஷூட்டுன்றது டீட்டெயிலாக ஆரம்பிக்க போகுது. ஆரம்பித்தோன்னே என்னெல்லாம் நடக்க இருக்குன்றதை நான் டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு எவிக்ஷனில் என்ன ப்ரோ ட்விஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இருக்குங்க, ட்விஸ்ட் இருக்குது. ஸோ ஒரு eviction is almost confirm, is almost ஆல்மோஸ்டில் இருக்குது. ஸோ மஞ்சரி வந்துட்டு is almost confirm. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், மண்டேவே சொல்லிட்டேன், என்னோட கெஸ் வந்துட்டு மஞ்சரின்னு. ஸோ ஸோ என்னோட கெஸ்ஸு எப்படியோ நடக்குதுங்க, என்னன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் என்னோட கெஸ் வந்துட்டு நடக்குது. RAYAN அவர்கள் தான் டிடிஎஃப் மோஸ்ட்லி ஜெயிப்பார்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா வந்துட்டு அவர் தான் ஜெயிப்பார், ப்ள வித் சம் ரோஸ்ட் அவர் குறும்படமோட அவர் தான் அந்த டிடிஎஃப் வாங்குவார். VJS போய் உள்ளே கொடுக்குறாரா இல்லை வந்துட்டு பயங்கரமாக ரிவீல் பண்ணி பயங்கர சர்ப்ரைஸோட ரிவீல் பண்ணுறாரா என்னன்னு தெரியல, நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ எப்படியாவது என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை நான் வந்து அடுத்தடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். இந்த ப்ரோமோ ஆக்சுவலி ஒரு ஃபயரான ஒரு இதாக கொடுக்குது. ஏன்னா வந்துட்டு என்ன நடக்க போகுது நம்ம கேட்கலாம் இன்று இரவு ஒம்பது மணிக்கு அப்படின்ற மாதிரி நம்ம VJS வந்துட்டு பயங்கர மாசாக முடிச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ரயானுக்கு டிடிஎஃப் கொடுக்கணுமா இல்லை முத்துக்கு கொடுக்கணுமா இல்லை என்ன என்ன விஷயத்தெல்லாம் நம்ம VJS அவர்கள் கேட்கணும், யார்கிட்ட கேட்கணுன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் எவிக்ட் ஆகணும் இந்த வாரம்? ஒரு எவிக்ஷனாக இருந்தால் யார் ஆகணும்? ரெண்டு எவிக்ஷன், மோஸ்ட்லி ரெண்டு தாங்க. ரெண்டு யார் எவிக்ட் ஆகணுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட கெஸ் மஞ்சரி. இன்னொன்று இன்னொரு எவிக்ஷனில் ட்விஸ்ட் இருக்குது, அது வந்துட்டு நான் வந்துட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு எவிக்ஷன் is almost கன்ஃபார்ம்ங்க. இன்னொரு எவிக்ஷனில் அன்ஃபேர் எவிக்ஷன் நடக்கிறதுக்கு high chances are there. So அதை வந்து நான் வந்துட்டு சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். ஸோ அடுத்த வீடியோவில் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.